வணக்கம் தோழமைகளே, நான் உங்கள் மின்மினி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கவிதை தம்பி. உடன் பிறந்ததாலோ உன்னோடையே எப்போதும் இருந்ததாலோ உன்மேல் அத்தனை பிரியம். அப்போதெல்லாம் என் முதல் எதிரியும் நீதான், என் உயிர் நண்பனும் நீதான். நம்முள் ரகசியங்கள் இருந்ததே இல்லை. கால்காசு மிட்டாயில் இருந்து பிள்ளைப்பருவ காதல் கதை வரை உன்னிடம் ஒப்பித்த பிறகே மனசு நிறைவாகும். ஓட்டை ஷூவிற்குள் விரல்களை விட்டு பார்த்து சிரித்து கொள்வோம். கிழவி முதல் கண்டக்டர் வரை நாம் ஏமாற்றாத ஆளே இல்லை. சாக்லேட்டிற்காக சாமி கும்பிட போவோம். டியூஷன் மிஸ் சரியில்லை என்று சொல்லி மட்டம் போடுவோம். யார் குட்டை என்று மணிக்கணக்கில் சண்டை போடுவோம். கண்ணாடி முன்பு இடம் மாற்றி நின்று நிறத்தை சரிபார்ப்போம். சீக்கிரம் சாப்பிட்டு விட்டு அடுத்தவர் பங்கிற்காக சண்டையிடுவோம். எத்தனை சண்டைகள் வந்தாலும் அத்தனையும் அரைமணியில் மறந்து போவோம். கோபம் தீர வலிக்கும் வரை அடித்துவிட்டு நான் அழுவதைக் கண்டு கலங்கி நிற்பாய். திருட்டு வேலைகளில் எப்போதும் என் உடனிருப்பாய். பள்ளிக்கு செல்கையில் என் கைப்பிடித்து சாலையை கடக்க செய்வாய். பள்ளியில் என்னை உளவு பார்த்து அம்மாவிடம் கோல் சொல்வாய். அம்மா அடிக்க வந்தால் நடுவில் நின்று பாதுகாப்பாய். ஏனெனில் என்னை அடிக்கும் உரிமை குத்தகை உன்னிடம் மட்டுமே இருந்தது. ஓடி ஆடிய காலங்கள் தொலைந்து விட்டன. கைப்பிடித்து நடந்த சாலைகள் முடிந்துவிட்டன. பின்னோக்கி சென்று நினைத்து பார்க்க நேரமில்லாமல் ஓடுகின்றோம். என்னதான் பார்க்காவிட்டாலும் மணிக்கணக்கில் பேசாவிட்டாலும் உன் மீது நான் கொண்ட பாசம் மட்டும் இமையளவும் குறையவில்லை. ரத்தம் சொட்ட சொட்ட சண்டையிட்ட போது அடுத்த நொடி பேசிக்கொண்ட நாம் இன்று சின்ன சின்ன சண்டைகளுக்கெல்லாம் மாதக்கணக்கில் பேசாமல் இருக்கிறோம். காலங்கள் மாறினாலும் நம் பாதைகள் மாறினாலும் எங்கோ ஓர் இடத்தில் உனக்குள் இருக்கும் என் தம்பிக்கு நினைவுபடுத்துகிறேன். உனக்கொரு பிள்ளையே பிறந்து விட்டாலும் என் முதல் பிள்ளை என்றும் நீதான். இப்படிக்கு உன் அன்பு அக்கா. இந்த கவிதையில் ஒரு வரியேனும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போல் நிறைய கவிதைகளை பார்க்கணும்னா மின்மினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.